பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம், சரிங்களா? மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய 5 பொருளை வச்சு செய்யக்கூடியது பஞ்சகாவியம். அது கூட அந்த பஞ்சகாவியத்தை இன்னும் வீரியமாக்குறதுக்காக என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எளிதில் புளிக்கக்கூடியது, எளிமையா புளிக்கக்கூடிய இன்னும் ஒரு 4 பொருளை கூட சேர்க்க போறோம், சரிங்களா? அப்போ பஞ்சகாவியத்தை நம்ம மதிப்பு இன்னும் கொஞ்சம் ஒரு படி உயர்த்த போறோம். புளிக்கக்கூடியது சாணம், கோமியம், பால், தயிர், நெய், சரிங்களா? இப்ப நெய் அப்போ அந்த பொருட்செலவை நம்ம குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு அரை கிலோ நெய்க்கு பதிலாக 1 கிலோ கடல புண்ணாக்கு கூட சேர்த்துக்கலாம். சாணம், கோமியம், பால், தயிர், நெய்க்கு பதிலாக கடல புண்ணாக்கு. 5 கிலோ சாணம், சரிங்களா? 5 கிலோ சாணம், 3 லிட்டர் கோமியம், 1 2 3. இந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் நடுவரெல்லாம் பெரியவர், இந்த பக்கம் பார்த்தா நடுவரெல்லாம் பெரியவர். 5 கிலோ சாணம், 3 லிட்டர் கோமியம், 2 லிட்டர் பால், 2 லிட்டர் தயிர், சரிங்களா? 5 கிலோ சாணம். இந்த வீரியமாக்குறது நம்ம சேர்க்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, லிட்டரு கல் ஒரு 3 லிட்டரு. கல்லுனா அந்த புளிச்ச தென்னையில் பழங்கள் இருக்குது இல்ல, சரிங்களா? இளநீ ஒரு 3 லிட்டரு, கல் ஒரு 3 லிட்டரு, கரும்பு பால் ஒரு 3 லிட்டரு. கரும்பு பால்னா அந்த நம்மாழ்வார் படம் போட்டு இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் வச்சு புளிச்சு தருவாங்கல்ல, அது கிடையாது. அந்த இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் வைக்காம வெறும் சுத்தமான கரும்பு மட்டும் புளிஞ்சு எடுக்கக்கூடிய பால், சரிங்களா? இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா 12 வாழைப்பழம். எந்த வாழைப்பழம் சேர்க்கலாம் அப்படின்னா, உங்ககிட்ட எது எளிமையா கிடைக்குதோ, உங்ககிட்ட எந்த பழம் எளிமையா கிடைக்குதோ அந்த பழம் நீங்க சேர்த்துக்கலாம். அல்லது விலை மலிவா எந்த பழம் கிடைக்குதோ நீங்க அதை பயன்படுத்தி. இப்ப அதுக்காக விலை மலிவா கிடைக்கிறது கடையில காலில் போட்டு மிதிச்சு ஈ மொச்சு கொசு மொச்சு அந்த மாதிரி பழம்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா கனிஞ்ச பழமா இருக்கிறது நல்லது. அது நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு கனிஞ்சிருக்குது இல்ல, அதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனா அதுல புழுவோ ஈ உட்கார்றது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? இப்ப என்னென்ன பொருள் சொல்லலாமா? சொல்லுங்க.
சாணம், கோமியம், பால், தயிர், இளநீர், கரும்பு ஜூஸு.
கண்டிப்பாக புளிச்சதை பயன்படுத்த, கல் கிடைக்கலாம், புளிச்சதனை பயன்படுத்திக்கலாம். புளிச்ச தண்ணியும் கிடைக்கலாம், என்ன பண்றது? புளிச்ச தண்ணி எப்படி கிடையாது? இந்த 9 பொருளை வச்சு நான் பஞ்சாயத்து செய்ய போறோம். இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய் செடியினுடைய வளர்ச்சிக்கு. இப்போ செடி வளராம இருக்குது அப்படிங்கும்போது நீங்க ஒரு 10 லிட்டருக்கு 300 ml கலந்து நீங்க தெளிச்சீங்க அப்படின்னா செடியினுடைய வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும். அது காய்கள் இருக்குது, காய் இருக்குது, கனி இருக்குது, பூ இருக்குது, பிஞ்சு இருக்குது அப்படின்னா அது வந்து நல்லா திரட்சியா இருக்கும், சரிங்களா? பூ போன்ற காய்கறி கனிகள்லாம் நல்லா திரட்சியா இருக்குது, செடி நல்லா வளர்ச்சி வைக்கியா இந்த பஞ்சகாவியம் பயன்படும். செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க பானை இருந்ததுன்னா நீங்க பானையில செய்யலாம். பானைனா பழகுன பானையா இருக்கணும். புது பானையில வச்சா அப்படின்னா வேர்த்து வடிஞ்சு போயிடும். அதனால பழகுன பானையா இருந்ததுன்னா பழகுன பானையில செய்யலாம். ஆனா அதுக்கு கையாளுறதுக்கு சிரமம் அப்படின்றதால இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல நம்ம செய்யறோம். ஆனா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. 5 கிலோ சாணம் போடுறாங்க, 3 லிட்டர் கோமியம், நெய்க்கு பதிலாக 1 கிலோ கடலை புண்ணாக்கு நம்ம இடிச்சு ஊற வச்சிருக்கோம் தண்ணியில. சாணி நீங்க பண்ண போறீங்க. அடுத்து இளநீ தண்ணி. ஒருவேளை நீங்க தேங்காய் எண்ணெய் தேங்காய் தென்னை மரம் நிறைய வச்சுருக்குன்னு சொன்னீங்க. வெட்டி நீங்க தேங்காய் உடச்சி எண்ணெய் காய வைப்பீங்கல்ல, எண்ணெய் காயா. அப்ப நீங்க வெட்டும் போது தண்ணி இருந்தது, அந்த தேங்காய் தண்ணி இருந்ததுன்னா இளநிக்கு பதிலாக அந்த தேங்காய் தண்ணியை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. புளிச்ச தண்ணி புளிச்ச.
தோலோட போட்டோம்னா நமக்கு செரிக்கிறதுக்கு நாட்கள் ஆகும். அப்படின்றதுனால நாம இது வெறும் பழத்தை மட்டும் புழிஞ்சு போட்டுக்கலாம். அது மட்டும் அதோட இல்லாம மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு. இப்ப நம்ம பழத்தை நம்ம பஞ்சாயத்துல போட்டு வாழைப்பழத்தோட மாட்டுக்கு போடலாம்.
இல்லை அப்படியே
ஒரு 12 வாழைப்பழம், அது சின்னதா. இப்ப நான் 12 வாழைப்பழம்னு நான் சொல்றேன். ஒருவேளை சின்ன பழமா இருந்தது அப்படின்னா நீங்க 20 கூட போட்டுக்கலாம். பெரிய பழமா இருந்ததுன்னா நீங்க 8, 10 இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். சரியா?
இந்த அளவு வந்து எவ்வளோ மில்லி?
போட்டாச்சு. 9 பொருள் சொல்லியிருந்தோம். 9 பொருள் உள்ள போட்டாச்சு. போட்டு நல்லா கலக்குறாங்க. இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுட்டு கிண்டிட்டு எல்லா பொருளும் போட்டாச்சு, நல்லா கரைச்சாச்சு. கரைச்சதுக்கு பிறகு அந்த அமுத கரைசல் நீங்க சுத்தி விட்டீங்கல்ல, அந்த மாதிரியே கிளாக் வைஸ் 50, ஆன்டி கிளாக் வைஸ் 50, சரிங்களா? இந்த மாதிரி சுத்தி விட்டுட்டு சுத்தி 21 நாளைக்கு இந்த மாதிரி டெய்லி காலையில சாயங்காலமும் காலையில சாயங்காலமும் 21 நாளைக்கு இந்த மாதிரி சுத்தி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது நல்லா பஞ்சகாவியம் தயாராயிரும். 300 ml கரைசலை கலந்து நம்ம பயன்படுத்தலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு 300 ml இதை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை ஊற்றலாம் அப்படி எவ்வளவு ஊற்றலாம்? ஒரு ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் 8ல இருந்து 10 டேங்க் அடிப்பாங்க. சரிங்களா? மரக்காடா இருந்தா 8 டேங்க் அடிப்பாங்க, வயக்காடா இருந்தா 10 டேங்க் அடிப்பாங்க. அப்ப 10 டேங்க்னா 10 3 30, 3 லிட்டரு. ஒரு ஏக்கருக்கு 3 லிட்டருன்றது ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்றோம். நீங்க கூடவும் அடிக்கலாம், டேங்க் கூட அடிச்சீங்கன்னா கூட போகும், கம்மியா அடிச்சீங்கன்னா கம்மியாகும். சரியா? இப்ப நீங்க பஞ்சகாவியம் தெளிச்சீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே சமயத்துல பூச்சிகளும் ஓரளவுக்கு கட்டுப்படும். சரிங்களா? செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும், பூச்சிகளும் கட்டுப்படும் இந்த பஞ்சகாவியம் தெளிக்கிறதுனால.